அவர்கள் கரூருக்கு 12 மணிக்கு வருவாருன்னு எங்கடா போட்டுருக்குது அதுல? ஏன்னா கிறுக்கு பசங்கடா நீங்க. ஒருத்த பேசவே இல்லைன்னா அவன் மேல ஏறி நீங்க குதிரை ஏறி சவாரி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, நாங்க உங்களை தூக்கிட்டு சுமந்துக்கிட்டே இருக்கணுமா? அறிவு இருக்கிறவனுக்கு நல்லாவே தெரியும். அதுல 12 மணிக்கு விஜய் வருகிறாருன்னு கரூருக்கு வருகிறாருன்னு அந்த அறிக்கையில இருக்கா? அந்த குழு நிர்வாகிகளுக்கு சொல்லியிருக்காங்க, ஐயோ 12 மணிக்கு அங்க வந்துருக்குப்பா, ஆர்கனைஸ் பண்ணிங்கப்பா, கரெக்டா இருக்கா பாத்துக்குப்பான்னு ஒரு பொதுச்செயலாளர் அறிக்கை கொடுக்குறாரு. அதை பேஸ் பண்ணி அந்த நிர்வாகிகள் அங்க வராங்க, அதை மெயின்டைன் பண்றாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? இதை புடிச்சுனாங்க. இதோ உலகத்துல எதுவுமே புலனாராய்ச்சி பண்ணி, அதாவது என்ன சொல்றாங்க, அந்த புலனாய்வு புலிகள் வாங்க, கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லி இந்த பதிவை எடுத்துட்டு வந்து 12 மணிக்கு போட்டிருக்காங்க, 12 மணிக்கு போட்டிருக்காங்க. ஐந்தறிவு நான் ஏதாவது சொல்லிட போறேன்.
அந்த ட்வீட்டை மட்டும் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். அது
நாளை நடைபெற உள்ள மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்காக ஏற்பாட்டாளர்கள் மற்றும் குழு விவரம் நல்லா நோட் பண்ணி, ஏற்பாட்டாளர்களுக்கும் குழு விவரங்களையும் இடத்தையும் நேரத்தையும் பின்வருமாறுன்னு சொல்றாங்க. இதுதான் முக்கியமான பாயிண்ட். கரூர் மாவட்டம் வேலுச்சாமிபுரம் நண்பகல் 12 மணிக்கு நீங்க அங்க வந்துருங்கன்னு யார சொல்றாங்க? அந்த நிர்வாகிகள் சொல்றாங்க. ஏற்பாட்டாளர் குழு 10 பேர் இருக்காங்க பாருங்க, ஆர்கனைசர் டீம்.
ஆர்கனைசிங் டீம்
அந்த ஆர்கனைசர் டீம் வந்து நீங்க 10 மணி, அதாவது அந்த 12 மணிக்கு வேலுச்சாமிபுரத்துக்கு வந்துடுங்க. எதுக்கு வர சொல்றாங்க?
அங்க இருக்கிற எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி விஜய் அண்ணா வரும்போது கரெக்டா ப்ராப்பரா பண்ணிடணும்.
அரேஞ்ச்மெண்ட்ஸ் கரெக்டா இருக்கா, ப்ராப்பரா நடக்கணுன்றதுக்காக ஆல்ரெடி அங்க வர சொல்றாங்க. இவங்க இந்த ஒரு பாயிண்ட வச்சுக்கிட்டு தான் திரும்ப திரும்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொன்னது 12 மணி, வந்தது 7 மணி, சொன்னது 12 மணி, வந்தது 7 மணின்னு வாழைப்பழம் காமெடி மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க.
இல்ல இதுல விஜய் இங்க.